உயர்கல்வித்துறையை இன்னும் உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்தாய்வு கூட்டமாக உருவாக்கி இருந்திருக்கிறோம். இந்திய அளவில் இன்றைக்கு உயர்கல்வித்துறை தமிழகம் 47% தாண்டி 48 தொடுகிற நிலை. அகில இந்திய அளவில் இந்தியாவுடைய உயர்கல்வி 28%, தமிழ்நாடு 47%. ஒன்றிய அரசுடைய நோக்கம், ஒன்றிய அரசுடைய எதிர்பார்ப்பு 2030இல் 50% எட்ட வேண்டும். எனவே ஒன்றிய அரசு 2030 எதிர்நோக்கி செல்லுகிறது. தமிழ்நாடு இன்றைக்கு 47 தாண்டி விட்டது என்று சொன்னால் உச்சத்தில் இருக்கிற துறை உயர்கல்வித்துறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட நிலையை எட்டுவதற்கு உறுதுணை புரிந்த உங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தலைமையில் உயர்கல்வித்துறை பங்களிப்போர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உயர்கல்வித்துறை செயலாளர் டாக்டர் கே கோபால், கல்லூரி கல்வி இயக்க ஆணையர் சுந்தரவள்ளி, kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உள்ளிட்ட அதிகாரிகளும் பல்வேறு கல்லூரி நிறுவனங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் மாணவர்களும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் கோவி செழியன் கூறுகையில்,
இந்த எளியவன் பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உயர்கல்வித்துறையை இன்னும் மிக சிறந்த துறையாக, எதிர்கால இளைய தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு துறையாக உயர்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முதல்வருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் உயர்கல்வித்துறையினுடைய உயர் அதிகாரிகளோடு கூடுதல் செயலர் மற்றும் நம்முடைய உயர்கல்வித்துறை மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய விஜயகுமார் சார் அவர்களோடு கலந்து பேசி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை 4 மண்டலங்களாக பிரித்து திருச்சி, இன்றைக்கு kovai, Madurai, Chennai என்று 4 மண்டலங்களாக பிரித்து 4 பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழகங்களுடைய உறுப்பு கல்லூரிகள், கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய உறுப்பு கல்லூரிகள், அதில் அரசு கல்லூரி, உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரி, பிஎட் கல்லூரி என்று உயர்கல்வித்துறையினுடைய அனைத்து அம்சங்கள் அடங்கிய அனைத்து நிலையிலான கல்லூரியினுடைய நிர்வாகத்தினுடைய உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், பெற்றோர், ஆசிரியர், மாணவர் என்று அனைத்து நிலையிலும் உள்ளடங்கியவருடைய கருத்துக்களை கேட்டு, கோரிக்கைகளை கேட்டு, மனநிலை அறிந்து இன்னும் சிறப்பாக இந்த துறையை வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஒரு வார காலத்துக்கு முன்பு திருச்சியிலே துவங்கினோம். இரண்டாவது நிகழ்ச்சி இன்றைக்கு kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. உள்ளிட்ட எங்கள் துறையினுடைய கூடுதல் செயலர், தொழில்நுட்ப ஆணையர், கல்லூரி கல்வியகத்தினுடைய ஆணையர், மாவட்ட ஆட்சித்தலைவர், உயர்கல்வி மன்றத்தினுடைய வழிகாட்டுதல் குழு துணைத் தலைவருடைய மனநிலை என்னவென்றால், என்னதான் உயர்கல்வித்துறையுடைய உயர்நிலை பொறுப்புகளில் அதனுடைய கடமைகளில் நாங்கள் இருந்தாலும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன கோரிக்கைகள் தர இருக்கிறீர்கள் என்ற கருத்தை கேட்டு அறிந்து அதன் பிறகு அதன்படி செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக உங்களை நாடி தேடி வந்திருக்கிறோம். அதில் கோவைக்கு இருக்கிற சிறப்பு, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை போல் பல்வேறு சிறப்புகள் உள்ளடங்கிய kovai மாவட்டம் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை தருவதற்கு தலைநகர் சென்னையை அடுத்து ஒரு மாநகரம் உண்டு என்றால் அது kovai என்ற பெருமிதம் எங்களுக்கு இருக்கிற காரணத்தால் தான் இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த kovai மண்டலத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, தொழில்துறை அல்லது தொழில் முனைவோர்களை மாநில அளவில் ஈர்ப்பதற்கான பணிகள், உயர்கல்வித்துறை என எல்லா நிலையிலும் உச்சடத்தில் இருந்தாலும் கூட உயர்கல்வித்துறையை இன்னும் உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்தாய்வு கூட்டமாக உருவாக்கி இருந்திருக்கிறோம். இந்திய அளவில் இன்றைக்கு உயர்கல்வித்துறை தமிழகம் 47% தாண்டி 48 தொடுகிற நிலை. அகில இந்திய அளவில் இந்தியாவுடைய உயர்கல்வி 28%, தமிழ்நாடு 47%. ஒன்றிய அரசுடைய நோக்கம், ஒன்றிய அரசுடைய எதிர்பார்ப்பு 2030இல் 50% எட்ட வேண்டும். எனவே ஒன்றிய அரசு 2030 எதிர்நோக்கி செல்லுகிறது. தமிழ்நாடு இன்றைக்கு 47 தாண்டி விட்டது என்று சொன்னால் உச்சத்தில் இருக்கிற துறை உயர்கல்வித்துறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட நிலையை எட்டுவதற்கு உறுதுணை புரிந்த உங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எண்ணம் துணை முதல்வருடைய ஆசை இல்லை, இல்லை பேராசை. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை நீங்கள் ஒப்பிட்டு சொல்லுவதை விட உலக நாடுகளில் முன்னேறிய நாடுகள் தொழில்நுட்பத்தில், தொழில் கல்வியில், தொழில் முனைவோரில் உலக நாடுகளை, முன்னேறிய நாடுகளை நீங்கள் கண்டெடுத்து ஆய்வு செய்து அந்த நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாடு வந்தது என்ற பெயரை எட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு முதலமைச்சர் இட்டிருக்கிற கட்டளை. அதை செயல்படுத்த உங்களை நாடி தேடி வந்திருக்கிறோம். எனவே வந்திருக்கிற நீங்கள் தொடர் அமர்வுகளாக இங்கு நடைபெற இருக்கிறது. மாலை 6 மணி வரை இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது. எந்தெந்த நிலையில் என்று சொன்னால், நாங்கள் முன்னதாக குறிப்பிட்டதை போல பல்கலைக்கழகங்களுடைய டீச்சிங் அதாவது பேராசிரியர் பெருந்தகைகள், விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் ஆசிரியர் பணி அல்லாத அலுவலர்கள், அவர்கள் மூன்று நிலையில் பல்கலைக்கழக அளவில், கல்லூரி அளவில், தொழில்நுட்ப கல்லூரி அளவில், அதாவது பொறியியல் கல்லூரி அளவில், எனவே எல்லா நிலையிலும் இருக்கக்கூடியவர்கள் மூன்று நிலையாக அரசு கல்லூரி, உதவி பெறும் கல்லூரி, தனியார் கல்லூரி, தனியார் கல்லூரியை சார்ந்தவர்கள், சுயநிதி கல்லூரியை சார்ந்தவர்கள், அதனுடைய செயலர், தாளாளர் போன்றவர்கள் எல்லாம் வருகை தந்து பல்வேறு இடங்களில் அதற்கான ஆலோசனைகளை எங்களுக்கு கோரிக்கைகளை வைத்தவண்ணம் இருக்கிறார்கள். அந்த வகையில் teaching staff, நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதுபோல் சுயநிதி கல்லூரியினுடைய தாளாளர்கள், செயலர்கள், அதை தொடர்ந்து தொழில் முனைவோர், என்னதான் மாணவர்களை பல்வேறு திட்டத்தின் கீழ் நாம் பயனாளிகளாக சென்றடை வைத்தாலும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிற நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்கள். அந்த தொழில் நிறுவனங்களை சார்ந்த முதன்மை வாய்ந்தவர்கள், அதிகாரிகள், HR மற்றும் அதனுடைய நிறுவனத்துடைய தலைவர்கள், செயல் தலைவர்கள், இவர்களையெல்லாம் கூட எங்களுடைய அமர்வுகளில் வரவழைத்து எது போன்ற மாணவர்களை எந்த தகுதியுள்ளவர்களை எதிர்பார்க்கின்ற கருத்தையும் இந்த தொழில் முனை அந்த தொழில் நடத்தக்கூடிய உரிமையாளர்களிடம் நாங்கள் கருத்துக்களை கேட்டறிந்து, அதேபோல் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஒரு அமர்வுகளாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் மேற்கல்வி கொள்வதில் என்னென்ன இடர்பாடுகள் என்பதை கண்டறிந்து, மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற பெற்றோர்கள் அவர்களையும் தனி அமர்வுகளாக அமர வைத்து அவருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டறிந்து, இங்கே வரவேற்புரையாற்றிய அருமை சகோதரி சொன்னதை போல 7.5%, 7.5 அந்த இடஒதுக்கீட்டில் படிக்கிற கிராமப்புற மாணவர் உயர்கல்வியை படிக்கும் போது என்னென்ன இடர்பாடுகள், சாதக பாதகம் என்ன, ஏற்பு என்ன, மறுப்பு என்ன, இவைகளையெல்லாம் நேருக்கு நேராக நாங்கள் கண்டறிந்து கேட்டறிந்து, அதேபோல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன் பெறக்கூடியவர்கள், புதுமை பெண் திட்டத்தில் பயன் பெறக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் கருத்துக்களை கேட்டறிந்து அதில் இருக்கிற இடர்பாடு என்ன. நான் முதல்வன் திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய மிக அருமையான ஒரு கொள்கை திட்டம். அந்த திட்டத்தில் படிக்கிற மாணவர்கள் என்னென்ன நன்மை தீமைகளை அடைந்து வருகிறார்கள், என்ன கோரிக்கைகளை சொல்ல வருகிறார்கள் என்று திருச்சியிலே பல ஆய்வுகளை நடத்தி பல்வேறு உள் கருத்துக்களை நாங்கள் கேட்டறிந்தோம். திருச்சியில் நான் பேசும்போது சொன்னேன், வந்திருக்கிற உயர் அதிகாரிகள், நாங்கள் உயர் பொறுப்பாளர்கள், ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோர் வந்திருந்தாலும் நீங்கள் எங்களுக்கும் சில கருத்துக்களை சொல்லுகிற இடத்தில் வந்திருக்கிற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களிடத்தில் திருச்சியில் சொன்னேன். அந்த அளவிற்கு அவர்கள் நமக்கு கருத்துக்களை தருகிறார்கள், எங்களுக்கு இப்படி செய்யுங்கள், இப்படி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று. ஆக நாங்கள் உங்களிடம் கருத்துக்களை சொல்ல வந்தோம் என்பதை விட உங்கள் கருத்துக்களை கேட்டறிய உயர்நிலை கல்விக்குழு இங்கே வருகை தந்திருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று இன்றைக்கு அதனால் பலனடையக்கூடியவர்கள், அது சுய தொழிலோ அல்லது தனியார் நிறுவனங்களை சார்ந்த தொழிலோ, அந்த பிளேஸ்மெண்ட் திட்டத்தில் பலன் பெற்றவர்கள் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவருடைய கருத்து என்ன, அவர்கள் கடந்து வந்த பாதை என்ன, அவர்களால் எதிர்கால நான் முதல்வன் திட்டத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நாம் செய்ய இருக்கிற மேற்கொள்ள இருக்கிற நடவடிக்கை என்ன, இவைகளையெல்லாம் கலந்து பேசி கருத்தறிந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இந்த உயர்கல்வியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் வெள்ளை மனதோடு திறந்த மனதோடு கருத்துக்களை கேட்க வந்திருக்கிறோம். எனவே அந்த கருத்துக்களை உள்வாங்கி வந்திருக்கிற நீங்களும் உங்களுடைய பெயர், நீங்கள் வகிக்கக்கூடிய பொறுப்பு, நீங்கள் வந்திருக்கிற நிறுவனம், இவர்களை சொல்லி உங்கள் கருத்துக்களை சுருக்கமாக சொன்னால் அவைகளை ஏற்று எதிர்காலத்தில் நாங்கள் உயர்நிலை கல்வியின் சார்பாக உயர்கல்வியின் சார்பாக அந்த பணிகளை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து பல அமர்வுகள், அந்தந்த அமர்வுகளுக்கும் உரிய கருத்துக்கள் வழங்கப்படும், கருத்துக்கள் கேட்கப்படும். அதன் அடிப்படையில் ஒரு இனிய நிகழ்ச்சியை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று புகழப்படுகிற மாநகரம் kovai மாநகர் இந்த நிகழ்ச்சியை இரண்டாவது நிகழ்ச்சியாக நடத்துவது உயர்கல்வித்துறைக்கு பெருமை. அந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை எங்கள் குழுவின் சார்பாக தெரிவித்து அனைவருக்கும் வணக்கம் கூறி இந்த முகாமை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.